லக்மே வணக்கம் ஜெகன் சூப்பர் இன்ட்ரடக்ஷன் தேங்க்யூ எவ்ரி கால் எனக்கு படத்தில் ஒரு படத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நடிக்க கூப்பிட்றீங்களா மியூசிக் கூப்பிடுங்கன்னு கேட்பேன் ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட்டு ஆக்டிங் தான் நான் வந்தேன் அண்ட் தென் ஐ த மியூசிக் ஃபார் த ஃபிலம் ஸோ ஹருண் பற்றி சொல்லணுன்னா சொன்ன மாதிரி சமமாக ஹியூமன் சென்ஸ் இருக்குது ஆனால் படம் கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கும் இவர் எப்படின்னா இதே படம் ஸ்பூஃபாக கூட இருக்க அவருக்கு சான்ஸ் இருக்குது பார்ட் ஒன் பார்ட் டூ மாதிரி இந்த மூவி ஸ்டோரி ஃபர்ஸ்ட் கேட்கும்போது ஹாரர் ஃபிலிம் இஸ் ஆல்வேஸ் அ ஷோ ஷார்ட் ஒரு சேஃபான ஒரு ஜானர் அது அந்த பட் ஹருன் இந்த படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட் ட்விஸ்ட் கொடுத்து ஹி ஹஸ் போட்ரியேடெட் ஸோ அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது இன்டர்வெல் ரொம்ப குஸ் பங்ஸ் மூடாக இருக்கும் அது அண்ட் திஸ் இஸ் மை செகண்ட் மூவி ஹாரம் ஃபிலம் ஸோ ஃபஸ்ட் படம் காமெடி ஹாரோ படம் பண்ண ஹலோ நான் போய் பேசுகிறேன் அது கொஞ்சம் இது ஸோ இட் வாஸ் லைக் வெரி இன்ட்ரெஸ்டிங் டு ஒர்க் அன் திஸ் ஃபிலம் அண்ட் டு ஒர்க் வித் ஹருன் ஏன்னா லாட் ஆஃப் ஐடியாஸ் ஈக்கியும் லாட் ஆஃப் டிஃப்ரெண்ட் டோன்ஸ் எப்படி யூஸ் பண்ணலாம் லாட் ஆஃப் ரிசர்ச் பண்ணிவிட்டு நம்ம வீ வி வென் ஃபார் த ஃபிலிம் ஸ்பாட்லேயே நம்ம உட்காரும் போது ஷாக் ஆக்ஷன்ஸ் ரொம்ப தான் ஹாரராக இருக்கும் இல்லைனா ரொம்ப ஃபன்னாக இருக்கும் இந்த ஹோல் டீம் ஒரு ஃபேமிலியாக நம்ம ஒர்க் பண்ணோம் அண்ட் அப்பப்போ சார் வீட்டிலருந்து பிரியாணியெல்லாம் வரும் ஸோ தர் இஸ் பி ஃபன் டேஸ் ஸோ ஐ ஹோப் நீங்கள்லாம் படம் படம் பார்க்கும்போது யூ லால் என்ஜாய் த ஃபிலம் பிகாஸ் சோனியா கால் மேம் ஒரு சூப்பர் ரோல் பண்ணியிருக்காங்க மிருத்தி இஸ் அசுல் டேட் ஒண்டர்ஃபுல் ரோல் அண்ட் சோனியா அகர்வால் மார்கிட்ட ஒர்க் பண்ணும்போது நிறையா ஐ ஆர்ஸில் ஆஃப் கொஸ்டின் டூ டூ ஒர்க் ஷன் ஷீஸ் ஆக்டட் இன் திலம் ஸோ ஹவு வாஸ் இட் டு ஒர்க் வித் திஸ் பர்சன் தேட் பர்சன் அண்ட் ஆல் தேட் அண்ட் பிஃபோர் ஆக்ஷன் சொன்னதுக்கு முன்னாடி ஷில் பி ஒன் பர்சன் ஆக்ஷன் ஷீட் டோட்டலி டிஃபரெண்ட் பெர்சன் கேரக்டராக மாறுறாங்க அண்ட் ஐ ஹேட் ஃபியூ சீன்ஸ் வித் ஹோ ஸோ இட் வாஸ் ஷி வாஸ் வெரி ஹெல்ப்ஃபுல் இன் தோஸ் சீன்ஸ் ஏன்னா நாமளே ரோல் லாட் ஆஃப் ஹியூமன் ஃபிலிம்ஸ் இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சீரியஸான ரோல் பண்ணியிருக்கேன் இட் வாஸ் இன்ட்ரெஸ்டிங் டு ஆக்ட் வித் ஹவர் அவங்க நிறையா சஜஷன்ஸ் கொடுத்தாங்க அண்ட் ஓவர் ஆல் தோல் பேக்கேஜிங்லலாம் வந்திருக்கு அது எடிட்டிங் த கொரியோகிராஃபி த கேமரா ஒர்க் எல்லாமே ஃபைனல் அவுட் பார்க்கும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கு ஸோ தேங்க் யூ ஆல் ஃபார் இஸ் ஒண்டர்ஃபுல் ஃபிலிம் அண்ட் ஹரூல் கூட உட்கார்ம்போது போது ஒரு ஸ்கிரிப்டுக்கு போகும்போதே அந்த ஸ்பாட்ல ஹில் ஸ்டார்ட் டிஸ்கஸிங் இஸ் நெக்ஸ்ட் மூவிஸ் ஸோ

வணக்கம் டிஆர்எஸ் டிஎஸ்ஆர் அண்ணன் நான் பேசினதெல்லாம் அவரே பேசிட்டு போயிட்டாரு ரொம்ப நேரமாக அண்ணே தான் கேட்டேன் அவர்கிட்ட என்ன சினிமாவுக்கு வந்தது உங்களை அடித்தாங்களா ஆமாப்பா சின்ன வயசுல நான் ரொம்ப சுமார்ட்டாக இருப்பேன் அதில் அடித்தது தான் மூஞ்சிலே எங்கள் மாமன் அடிப்பான் அதில் வீங்கினது தான் மூஞ்சிலாம் அப்படின்னாரு அண்ணே இந்த படத்தில் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அந்த யூனிஃபார்ம் பார்த்தாவே தெரியும் ஆருண் சார் ஒரு தடவை கால் பண்ணி கல்கி இந்த படத்தில் நடிக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க சார் படம் பேர் என்ன சார் செவன்ஜி செவன்ஜி சூப்பர் சார் நமக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஜெவஞ்சி ரவின்பு பழனி சார் யார் சார் லீடாக பண்ணுறாங்க சோனியா கார் ஒரு படம் சார் என்ன சார் சொல்கிறீங்க சூப்பர் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி அந்த பாட்டை போட்டு நினைத்து நினைத்து போயிட்டு இருந்தேன் அங்கே வாட்ச்மேன் ட்ரெஸ் கொடுத்தாங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் நான் நினச்சேன் வந்து ஏற்ற ஏற்ற அப்பார்ட்மெண்ட்டில் ஏற்போம் பொருட்க நம்ம அப்படின்னு நினச்சேன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் அருண்ஷா பற்றி சொன்னோம்னா ரொம்ப பயங்கரமான ஹூமர்சன்ஸான கேரக்டர் நாங்கள் விழுந்து சிரிச்சுக்க சீரியஸாக படம் பண்ணிகிட்டு இருப்பார் ஆனால் எல்லோரையும் ஒரு வைபாக ம் எல்லாம் சிரிச்சிக்கிட்டே ஜாலியாக இருக்கும் இன்னொரு தடவை ஷூட்டிங் போனால் கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும் நான் கேட்டேன் சார் என்ன சார் இப்படி ஒரு படம் பண்ணுறீங்க நீங்கள் ஒரு காமெடி படம் பண்ணலாமா சார் அன்னைக்கு இதுதான் சொல்ல ஆரம்பிச்சார் ஒரு கதைலாம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சார் தேங்க் யூ சார் இந்த படத்தில் என்னை நடிக்க வச்சதுக்கு அப்புறம் எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் செல்வா சார் எப்போதுமே என் மேலே ஒரு அன்பாகவும் தம்பி இதை பண்ணணும் இது பண்ணக்கூடாது அப்படின்னு என் மேலே அவர் அக்கறை செலுத்திகிட்டே இருப்பாங்க தேங்க் யூ அப்புறம் சுப்பிரமணியா சிவாசம்மா மொத முதன்னு நான் வாய்ப்பு கேட்ட டேரக்டர் சுப்பிரமணிய சிவாசர் யோகி படத்தில் அண்ணன் கிட்ட பேசினோம்னா ஒரு பேசினோம்னா ஒரு இது உலக சினிமாலேருந்து உள்ளூர் சினிமா வரைக்கும் எல்லாமே பேசுவாங்க அவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கலாம் ஒரு ஒரு யுனிவர்சல் மாதிரி அப்படி அண்ணன் அவங்களும் வந்து இந்த படத்தில் காம்பினேஷன் கிடையாது இந்த படத்தில் வந்து டப்ளிங்கில் பார்த்து தம்பி நினச்சிருக்காண்ணா நல்லா பண்ணுவாயா அப்படின்னு சொல்லிட்டு அன்பாக சொல்லியிருக்காங்க தேங்க் யூ தேங்க் எல்லாருக்குமே இங்கே வருது இந்த எல்லாருக்குமே நன்றி தேங்க் யூ எங்களால் கண்டோல் பண்ண முடியல ரவிசங்கர் எடுத்த ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்லிட்டு அவனை கூப்பிடுறேன் அழகான பெண்களெல்லாம் எந்த பொருளை பார்த்தாலும் அழகா இருக்கு انا அழகான பொருட்கள் எல்லாம் உன்னை நினைவுபடுத்துகின்றன உன்னை நினைவபடுத்துகின்ற எல்லாமே அழகாத்தான் இருக்கின்றேன்னு சொல்லி இந்த படத்தின் கதாநாயகி स्मृति வகட்டவர்களை மேடைக்கு கூப்பிடுறேன் हाय எல்லारكم வணக்கம் उங்க எல்லாரையும் இந்த பர்தோடு 7g படத்தோட பிரஸ் மீட்ல சந்திக்கறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரஸ் ஓகேவா ஓகேவா ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் நான் தேங்க்ஸ் சொல்ல தொடங்கு தொடங்கு ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பீப்புள் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் உங்களோட டைம் ஸ்பென்ட் பண்ணி எங்களை எங்களோடய மூவியை ப்ரமோட் பண்ண வந்ததுக்கு அண்ட் என்னோடய டைரக்டர் சார் அருண் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு அம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் க்ரேட்ஃபுல் അൻ്റ് മൈ എൻടയർ ടീം പാർട്ടി ഫുൾ രൂപ ഫൺഫിൽഡാ ജാലിയാ പോ ഹോർ മൂവീനാ എല്ലോ സീരിയസായി എല്ലാ സച്ചുവേഷനും സീരിയസായിരിക്കും ആഫ് ക വന്നിങ്ങാ അല്ലാതെ കംപ്ലീറ്റാ ഡിഫ്രണ്ടായി ഫുൾ മൂവിയും സമ്മൽ ആഫ്റ്റർ ആയിട്ട് അൻണ്ട് ടോട്ടൽ ടീം എന്നോട് സിനിമകരാഫർ കണ്ണനാർക്കട്ടും സുധാർത് വനാട്ടും അവരോട് എനിക്ക് കൊഞ്ച് കാമ്പിനേഷൻ വെച്ച് സോണിയാ മാം സുപ്രമണ്യ ശിവസർ അവർ ആൽറെഡി നാ സഞ്ചിക്കേ അൻഡ് അപ്പം പടത്തിൽ അവരോട് സേർന്ന് നടക്കത്തിൽ ആപ്പർച്ചുറ്റി കഴിച്ച് സോ ஓவராலா எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஹாரர் ஃபிலிம் அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப ஒரு நல்ல ஃபன் வைபா இருந்துச்சு அண்ட் டெஃபினட்டாக நல்லா வந்திருக்கு ஸோ நீங்க எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நன்றி நன்றி நபிகள் நாயகம் சொல்ற ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப வணக்கம் ரொம்ப தேங்க்ஸ் டேரக்டர் ப்ரொடியூசர் ஹேவன் சாருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் அசோசியேட் அசிஸ்டண்ட் டேரக்டருக்கு ரொம்ப தேங்க்ஸ் அண்டு எல்லா ஆக்டர் ஆக்ட்ரஸ்கிற எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் ஜூலை ஃபைவ் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது எல்லோருமே என்ஜாய் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க் யூ ஹேவன் ரொம்ப நல்லா இருந்தது சோ சோனியா அகர்வால் மேம் கூட பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது என்ஜாய் பண்ண ஜாலியா இருந்தீங்க ஷூட்டி ஹாலிபர் அதே தான் எருக்கும் பேசணும்